இப்போது பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான பொருளும் சொல்கிறேன். வேக வச்ச பீட்ரூட், கடலைப்பருப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன் தண்ணியோட. சீரகம், தாளிக்கிறதுக்கு கடுகு, கடைசியாக தட்டி போடுறதுக்கு பூண்டு, கொஞ்சம் தேங்காய் துருவல், வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. இப்போ பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச பீட்ரூட்டை அப்படியே தண்ணியோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா வத்திடுச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணலாம். கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். இப்போ தட்டி வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறிக்கலாம். பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் சிம்ல வச்சு நல்லா கிளறிக்கலாம். இப்போ சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியா தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம பீட்ரூட் பொரியல் பரிமாறலாம். இப்போ நல்லா கிளறிக்கலாம். நல்லா ஒரு 2 பரட்டு பரட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இப்போ நம்மளோட சுவையான, கலர்ஃபுல்லான, ஹெல்த்தியான பீட்ரூட் பொரியல் தயாராகிடுச்சு. இது மாதிரி பீட்ரூட் பொரியலை குழந்தைங்க இப்போ காய் சாப்பிடாட்டி இது மாதிரி பிடிக்கிற மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.